பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு தடைகளை விதித்து வரும் நிலையில் கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி பிரதமர் narendramodi யை சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். புதுதில்லியில் பிரதமர் இல்லத்தில் பாதுகாப்புக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற பிறகு கடற்படை தளபதியுடனான இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. பிரதமர் தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவும் பிரதமர் narendramodi யை நேற்று சந்தித்து பேசினார். தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி நிறுவனத்தின் மூலம் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இயற்கை வேளாண்மை, தரமான விதை உற்பத்தி, கூட்டுறவு ஏற்றுமதி குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா தலைமையில் கூட்டுறவு நிறுவனங்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு கூட்டுறவு நிறுவனங்களின் மேம்பாட்டிற்காக அனைத்து கூட்டுறவு நிறுவனங்களும் ஒரே குடையின் கீழ் செயல்பட அமைப்பு உருவாக்கப்பட்டதாக தெரிவித்தார். இயற்கை வேளாண்மை, தரமான விதைகள், கூட்டுறவு ஏற்றுமதி அதிகரிப்பது போன்ற இலக்குகளுடன் அந்த அமைப்பு செயல்பட்டு வருவதாகவும் இதற்கு அனைத்து அமைச்சகங்கள் மற்றும் துறைகள் ஒத்துழைப்பு அளித்து வருவதாகவும் அவர் கூறினார். குறிப்பிட்ட ஒரு சில பொருட்களை உள்ளடக்கிய ஏற்றுமதிக்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் உலகளாவிய தேவைகளை அறிந்து ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் வகையில் பிரத்யேக இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அமித் ஷா தெரிவித்தார். தமிழகத்திலிருந்து ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களுக்கு இரண்டு புதிய ரயில் சேவையின் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. புனே சென்னை இடையே இயக்கப்படும் ரயிலுக்கான சேவையை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைத்தார். இது தொடர்பான நிகழ்ச்சி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற போது காணொலி காட்சி மூலம் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். அப்போது கடந்த எழுபது ஆண்டுகளில் ரயில்வே துறையில் எடுக்கப்படாத முயற்சிகளை பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு எடுத்திருப்பதாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். பாம்பன் ரயில் பாலம் பிரதமர் மோடியின் ஒரு கனவு திட்டம் என்றும் அந்த திட்டம் தற்போது நிறைவேறியிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சென்னை ஜோத்பூர் ரயில் சேவை தொடக்க விழாவில் காணொலி காட்சி மூலம் பங்கேற்று பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழகத்தில் தொன்னூறு சதவீத ரயில்வே பாதைகள் மின்சாரமயமாக்கியிருப்பதாக கூறினார். வந்தே பாரத் ரயில் சேவை திட்டம் தமிழகத்திற்கு அறிமுகம் செய்யப்பட்டதாகவும் ஒன்பது புதிய சேவைகள் அறிமுகம் செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்ட எல் முருகன், கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு பிறகு பத்து மடங்கு கூடுதல் நிதியை தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கி ரயில்வே திட்டங்கள் சிறப்பாக செயல்பட வழிவகுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். நாட்டின் முக்கிய யாத்திரை தலங்களான சார்தாம் தலங்களை பார்வையிட ஏதுவாக இந்திய ரயில்வே பாரத் கௌரவ் டீலக்ஸ் ரயிலை அறிமுகப்படுத்துகிறது. மொத்தம் எட்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் இந்த ரயில் பத்ரிநாத், ஜோஷிமத், ரிஷிகேஷ், பூரி, கோனார்க், ராமேஸ்வரம், துவாரகா, காசி விஸ்வநாத், பீம்சங்கர், திரம்பகேஸ்வர் ஆகிய இடங்களுக்கு செல்லும் வகையில் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. தில்லி சஃப்தர்கஞ்ச் ரயில் நிலையத்திலிருந்து இந்த பாரத் கௌரவ் ரயில் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புறப்படுகிறது. முதலில் வருவோருக்கு முன்னுரிமை அடிப்படையில் இந்த ரயிலுக்கான முன்பதிவுகள் மூலம் டிக்கெட்டுகள் வழங்கப்பட உள்ளன.
உத்தராகண்ட் மாநிலம் சமோலியில் உள்ள பத்ரிநாத் ஆலயம் சார்தாம் யாத்திரைக்காக திறக்கப்பட்டுள்ளது. அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி பத்ரிநாத் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு நடத்தினார். அப்போது ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவப்பட்டது. ராணுவ வீரர்கள் பங்கேற்ற சிறப்பு வாத்திய நிகழ்ச்சிகளும் அரங்கேறின. நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்பில் மாணவர் சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு தொடங்கியது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட இளநிலை படிப்புகளுக்கு நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள தேர்வு மையங்களில் மொத்தம் இருபத்தி மூன்று லட்சம் மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுதி வருகின்றனர். தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதுகின்றனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியை ராட்சத முரசு கொட்டி நிகழ்ச்சியை அவர் தொடங்கி வைத்தார். ஃபிட் இந்தியா ஞாயிற்றுக்கிழமைகளில் சைக்கிள் பயணம் என்ற நிகழ்ச்சியின் இருபத்தோராவது அத்தியாயம் இன்று நடைபெற்றது. இதில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கலந்து கொண்டு சைக்கிள் பயணம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஞாயிற்றுக்கிழமை சைக்கிள் பயணம் நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகிறது என்றார். நடிப்பு கலை பற்றிய தமது அனுபவங்களை பிரபல ஹிந்தி திரைப்பட நடிகர் அமீர் கான் வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் பகிர்ந்து கொண்டார். மும்பையில் நடைபெற்று வரும் சர்வதேச ஒலி ஒளி பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், திரைப்படத்துறையில் தனது பல ஆண்டு அனுபவத்திலிருந்து தாம் கற்றுக்கொண்ட விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். தாம் ஒரு பயிற்சி பெற்ற நடிகர் அல்ல என்று கூறிய அவர், தேசிய நாடகப் பள்ளியில் சேர தாம் விரும்பியதாகவும், ஆனால் அது நிறைவேறாமல் போனதால் பயிற்சியின்றி அனுபவத்தின் மூலமே தாம் நடிக்க வந்ததாகவும் குறிப்பிட்டார். திரைப்படத்துறையின் எதிர்காலம் பற்றி குறிப்பிட்ட அவர், செயற்கை நுண்ணறிவும் பிற தொழில்நுட்பங்களும் பல முன்னேற்றங்களை திரைத்துறையில் கொண்டு வந்துள்ளன என்றார்.